நான் அவன் இல்லைன்ற மாதிரி உயிரிழந்ததா சொல்லப்படுறவங்கள சாகவே இல்லைன்னு சொல்லும் விஜயோட ஐடி டீம். சமூக வலைதளத்துல ஆறுதல் சொன்னதோட மட்டும் நிறுத்தி கொண்ட விஜய். மனிதாபிமானம் கூட இல்லாத இவரெல்லாம் ஒரு தலைவரா? இந்திய வரலாற்றிலேயே இதுவரை நடக்காத சம்பவம் கரூரில் நடந்தேறியிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜயின் ரோட் ஷோ நிகழ்ச்சியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி இதுவரை 1.5 வயது குழந்தை முதல் 60 வயது முதியவர் வரை கிட்டத்தட்ட 41 பேர் உயிரிழந்திருப்பது மட்டுமல்லாமல் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கின்றனர். இந்த சம்பவத்தால் மாநிலமே உறைந்து போயிருக்கக்கூடிய சூழலில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தனக்கும் இந்த சம்பவத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாதது போல தனது சமூக வலைதள பக்கத்தில் ஆறுதல் தெரிவித்ததோடு மட்டும் நிறுத்தி கொண்டு ஆளே தலைமறைவாகிவிட்டார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களையோ அல்லது காயமடைந்தவர்களையோ கூட நேரில் சென்று பார்க்கவில்லை. இதுதான் இவங்க சொன்ன சமூக மாற்றம் போல. சாதாரண மனுஷனுக்கு இருக்கிற மனிதநேயம் கூட இல்லாத இவரெல்லாம் ஒரு தலைவரா? இவரோட ஆட்சியில தான் மாற்றம் வரும், மலர்ச்சி வரும்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமே சுத்திட்டு இருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் விஜயை காப்பாத்துறதுக்காக அவரோட ஐடி டீம் ராப்பகலா வேலை பார்த்துட்டு வராங்க. அதாவது நான் அவன் இல்லைன்ற மாதிரி உயிரிழந்ததா சொல்லப்படுறவங்கள சாகவே இல்லைன்னு சொல்லி சமூக வலைதளத்துல தன்னோட ரசிகர் படையை வச்சு பொய்யான போலியான தகவல்களை கொடுத்து மக்களை திசை திருப்புற வேலையை தான் இப்போ இந்த ஐடி டீம் பண்ணிட்டு வராங்க. இதுல இன்னொரு படி மேல போய் 6 மணிக்கு மேல பிரேத பரிசோதனை பண்ணக்கூடாதுன்ற சட்டம் இருக்கிறதா ஒரு தகவலை பரப்பி மக்களை குழப்பி விட்டுருக்காங்க இந்த விஜயோட ஐடி டீமும் அவரோட ரசிகர் படையும். ஆனா இந்த தகவல் பொய்யானதுன்னு இணையதளத்துல ஆதாரம் வெளியாகி இருக்கு. தேவை ஏற்படும் பட்சத்துல 6 மணிக்கு மேல பிரேத பரிசோதனை செய்யலானோ அதற்கான வழிமுறைகளை அரசாங்கம் கொடுத்திருக்கிறதாவும் அந்த ஆதாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான போலியான செய்திகளை பரப்பி மக்களோட நிம்மதியை குலைக்கும் செயல்களை செய்யறவங்களை அடையாளம் கண்டு அவர்களை கைது செய்யும் நடவடிக்கையில காவல்துறை ஈடுபட்டு வருகிறாங்க. இந்த அதிரடி நடவடிக்கையில இதுவரைக்கும் 25க்கும் மேற்பட்ட நபர்கள் காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கின்றன. மேலும் இந்த சம்பவத்துல 3 தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளுக்கு 15 நாள் நீதிமன்ற காவல் கொடுத்திருக்கிறது குறிப்பிடத்தக்கது.